ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டு மணி என்ன 3 ஆயிட்டு 3 ஆகுனா நான் எப்பவும் போல் வந்துடுவேன். இப்போது புதுசாக இன்னொன்று வரப்போகுது. என்னது? அதுதாங்க புது வருஷம் பிறக்க போகுது. சரி, புது வருஷம் பிறக்கும்போது நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது இல்லையா? புதுசாக ஏதாவது கோல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதைத்தான் எப்படிலாம் பண்ணணும், என்னெல்லாம் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ஸோ மோட்டிவேஷன்லேருந்து உங்களுக்கு இன்றைக்கி லீவ் விட்டுட்டேன், ஓகேவா? அதில் வந்து லீவ் விட்டுட்டு இன்றைக்கி சேவிங்ஸ்லேருந்து நான் இன்றைக்கி வந்து கிளாஸ் வச்சுட்டேன். ஸோ கிளாஸ்க்குள்ளே எல்லோரும் அட்டென்ஷன் ஆயிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்ற 2026 ப்ராக்டிக்கலாக அண்ட் சிம்பிள் சேவிங்ஸ் பற்றி ஐடியா மட்டும் தான் சொல்ல போகிறேன். வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் வீட்டில் குடும்பம், ஃப்யூச்சர், செக்யூரிட்டி, ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் குறைக்கிற மாதிரி தான் பிளான் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான பிளான் தான் சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப்பையும் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கமெண்ட்ல பழகலாம். சேவிங்ஸை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு மீதியை செலவு பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல். இந்த வருடம் முடியும் போது என்ன நம்ம சேமிச்சோன்னு நினச்சி வருத்தப்பட போகிறோமா, இல்லை நல்ல முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக நின்று கெத்தாக நிமிர்ந்து நிற்க போகிறோமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். பணம் நம்மக்கிட்ட அதிகமாக இல்லாததெல்லாம் நம்ம வாழ்க்கை கஷ்டமாக இல்லைங்க. பணம் சேமிக்க பழக்கம் நம்மகிட்ட இல்லாததால் மட்டும்தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பணம் அவன்கிட்ட இருக்குது அதனால சேர்த்து வைக்கிறேன், எங்கிட்ட என்ன இருக்குது அப்படிம்பாங்க. 10 ரூபாயா இருந்தாலும் அதில் 8 ரூபா செலவு பண்ணிட்டு மிச்சம் 2 ரூபாய் நம்ம சேர்த்து வச்சே ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஃபியூச்சரில் கண்டிப்பாக நம்ம கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். 2026 முடிவில் நீங்கள் ஒரு ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக மாற போகிறீங்க. ஸோ ஹாப்பி கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு. சேமிப்பு ஏன் அவசியம்? சேமிப்பு பணக்காரங்களுக்கான விஷயம் மட்டும் இல்லைங்க, முக்கியமாக நமக்கான ஒரு விஷயம், பொறுப்புள்ள ஒரு மனுஷனுக்கான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த சேவிங்ஸை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதா சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கோலை கிளியர் பண்ணிக்கோங்க. நம்ம எதுக்காக சேமிக்கணும், எதனால எந்தெந்த தேவைக்காக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து கோலை கிளியர் பண்ணுவோம். 2026 எதுக்காக சேமிக்கணும்? வீடு கட்டணுமா, இல்லை பிள்ளைங்களோட படிப்பு இருக்கா, இல்லை மேரேஜ் இருக்கா, இல்லை கோல்டு நிறைய சேவிங்ஸ் பண்ணலாம் ஃபியூச்சருக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை எமர்ஜென்சிக்கு, இல்லை ட்ராவலு, டூரு, இல்லை ஏதோ ஒன்றுக்கு, இல்லை நான் வெளிநாட்டுக்கு அடுத்த வருஷம் போகிறேன்ப்பா, எனக்கு விசா எடுக்கிறதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்காகவும் தான் இந்த சேவிங்ஸு. ஃபஸ்ட்டு உங்கள் இன்கம் வந்து எடுத்துக்கோங்கப்பா. 50% டெய்லி எக்ஸ்பென்ஸுக்கு எடுத்து வச்சுருங்க. ரெண்ட்டு, ஃபுட்டு, பில்லு, அது இதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா உள்ளது அது எல்லாத்துக்குமே 50%. இதுக்கு மேலே நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. சேவிங்ஸு 30%, இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேவிங்ஸும் 30%, 20% வந்து பர்சனல் ஃபண்ட் எக்ஸ்ட்ரா. இதில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையானதில். ஆனால் மெயினான விஷயம் இந்த 30% நீங்கள் கை வைக்கவே கூடாது, ஓகேவா? பொறுப்புள்ள மனுஷனுக்கான விஷயம் என்ன தெரியுமா? ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸுக்கோ, ஸ்கூல் ஃபீஸ்க்கோ, எமர்ஜென்சிக்கோ இதுக்கெல்லாம் யாரையாவது கேட்குற நிலை வந்துருச்சுன்னா மெயினாக அது வரக்கூடாது. அப்படி ஒரு வந்துருச்சுன்னா அது ஒரு லைஃபே கிடையாதுங்க, அது ஒரு சர்வைவல் தான். ஏன்னா இது எல்லாமே நம்ம கையில் கண்டிப்பாக இருந்தாகணும். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எப்போ நம்ம இப்போ பிள்ளைங்க குட்டி பசங்கள்லாம் இருக்காங்கன்னா திடீர்னு காய்ச்சல் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய் வரைக்குமாச்சும் மொய் எழுதி ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸ்கூல் ஃபீஸ் எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கரைச்சலே இல்லை. இதுவே ப்ரைவேட்டில் படித்தா கண்டிப்பாக ஸ்கூல் ஃபீஸ் வரும். இதில் அந்த நாள் இந்த நாள்னு சொல்லிட்டு 1008 டே கொண்டாடுவானுங்க. அந்த 1008 டேக்கும் நம்மகிட்ட தான் இருந்து பிடுங்குவானுங்க.
இல்லை எமர்ஜென்சி ஒரு அவசரத்துக்கு எதுக்கோ ஒன்று, இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கையில் இருக்கணும். அந்த டைமில் போய் எவன்ட்டையாவது போய் நம்ம கையேந்திர நிலை நமக்கு வரவே கூடாது. அதுக்காக தான் நான் சேவிங்ஸ் பண்ணுறதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் சேமிப்பு மட்டும் நம்ம கையில் இருந்துச்சுன்னு வந்துங்களேன், இருந்தால் நமக்கு இதெல்லாம் தன்னால் வந்துடும். நிம்மதி சூப்பராக வந்துடும். தைரியம் கேட்கவே வேண்டாம், நம்ம கூடவே ஒட்டிக்கிடும். செல்ஃப் ரெஸ்பெக்ட், யாருக்காகவும் நம்ம வந்து தலைவணங்கி போக வேண்டிய அவசியமே இல்லை, நிம்மதியாக இருக்கலாம், எல்லாமே வரும். ஆனால் சேமிப்பு இல்லைன்னா பயம் வந்துடும், கடன் வந்துடும், அவமானம் வந்துடும், கேவலப்பட வேண்டியிருக்கும், இது எல்லாமே வந்துடும். ஸோ நமக்கு வந்து சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுடா. எவ்வளோ தான் நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, சேவிங்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுருங்க. 2026 நம்ம எப்படிலாம் பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்ல போகிறேன். ஆனால் பட் நிறைய பேர் சொல்லுவாங்க என்னால் பணம் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ண முடியுதா? முடியுது. ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண முடியுதா? மீஷோலலாம் பார்த்தீங்கன்னா வண்டி வண்டியாக ஷாப்பிங் பண்ணுவோம். இந்த தேவையில்லாத செலவுலாம் நிறைய அதிகமாக வரும். அதுவே இது சேவிங்ஸ்லாம் எனக்கே 1008 செலவு இருக்குது, நான் எங்கேருந்துப்பா சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போம். ஆன்லைன் ஷாப்பிங்கே கொஞ்ச நாளாக கட் பண்ணி வைங்க. மேக்ஸிமம் அந்த மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இவங்க எல்லாத்தையுமே அந்த ஃபோனை விட்டு தூர போட்டுருங்க. அவங்க நமக்கு வேண்டாம், சரிங்களா? நமக்கும் அவங்களுக்கும் சண்டை அப்படின்னு நினச்சிக்கோங்க, நம்ம அவங்களுக்கு வேண்டாம். மொபைல் ரீசார்ஜ் வேறு வழியே இல்லை, நம்ம பண்ணித்தான் ஆகணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, பிரச்சனைங்கிறது வருமானம் இல்லைப்பா, பிரச்சனை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது மட்டும்தான். 2026க்கு ஒரே ஒரு முடிவு எடுங்கம்மா, என் வாழ்க்கையை நான் தான் மாற்ற போகிறேன், வேறு யாரும் என்னோடய வாழ்க்கையை வந்து மாற்ற முடியாது. நான் நினச்சா கண்டிப்பாக என்னோடய லைஃப்பை வந்து நான் மாற்றிக்கலாம். நான் வந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவெடுக்கணுமே தவிர மற்றவங்களும் முடிவெடுக்க விடவே கூடாது. எமர்ஜென்சி எப்போ வரும்னே தெரியாது, உண்மை தானே? ஆனால் வந்தால் அது என்ன சொல்கிறது, அடி சும்மா பலமாக விழும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எமர்ஜென்சி எப்போவுமே நம்ம கையில் இருந்தே ஆகணும். ஒரு 3லேருந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் செலவுக்கு பணம் எடுத்து வைக்கிற மாதிரியே எமர்ஜென்சிக்கு எடுத்து வச்சுருங்க. அதை வந்து பேங்க்லேயோ இல்லை ஆர்டியாகவோ இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட் எதையோ ஒன்றில் வந்து தூக்கி போட்டுட்டே இருங்க, அதை வந்து எடுக்காதீங்க, சரியா? மாதம் ஒரு 1000 ரூபாய் போதுமே. 1000 ரூபாய் முடியல ஒரு 500 ரூபாய், 500 ரூபா மட்டும் எடுத்து வைங்க போதும். ஆனால் ஒன்று கன்சிஸ்டன்சி முக்கியம். இந்த மாதம் 500 ரூபா போட்டு அடுத்த மாதம் எனக்கு வந்து பாலுக்கு கொடுத்துட்டே இல்லை வேறு எதுக்கும் ஆட்டோ ஃபீஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கிறத விட்டுட்டு கண்டிப்பாக இப்போ வேறு வழியே இல்லை, 1000 ரூபாய் நான் எடுத்து வச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு கரெக்டாக 6 மாதம் எடுத்து வைங்க, அதுவே 6000 ரூபாய் வந்துடும். இந்த 6000 ரூபாய் நீங்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா இது நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டு. அதாவது வருஷம் முடிவில் நம்ம எடுத்துக்கலாம், அது வேறு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக மாதம் மாதம் எடுத்து வைக்கிற வழியை பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாத வாழ்க்கை பிரேக்கே இல்லாத பைக்கு மாதிரி. பிரேக்கே இல்லாமல் பைக் ஓட்ட முடியுமா? ஸ்டாண்டே இருக்காது, நிப்பாட்டவே முடியாது. ஸோ பிரேக்கு வேணும், அதுதான் எமர்ஜென்சி ஃபண்டு. நம்ம கையில் இருந்துச்சுன்னா நிம்மதியாக இருக்கலாம். ஃப்யூச்சர் க்ரோத்து பேங்க்கில் சேமிச்சா சேஃபாக இருக்கும். பட் க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேங்க்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டு.
அதுவே நம்ம வந்து வேறு எஸ்ஐபி, அதாவது மியூச்சுவல் ஃபண்டு, மந்த்துக்கு ஒரு 1000 ரூபாய் இல்லை 500 ரூபாய் போட்டாலே போதும். சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தோம்னா ரொம்ப வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக நம்ம கையில் வந்து நிற்கும். அப்படி நிற்கும்போது நம்ம இஷ்டப்பட்டதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நமக்காக சேர்த்து வச்சுருக்க நமக்கு வந்து உதவும். ஸோ அதனால எதில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மெயின் இம்பார்ட்டன்ட். நான் சும்மா சேர்த்து வச்சேன்ப்பா, உண்டியில் போட்டு வச்சேன்ப்பா அப்படின்னா அது வேஸ்ட்டுங்க. அதையே வேறு எதுலையாவது ஒன்றில் போய் போட்டிங்கன்னா தான் அது வந்து நமக்கு ஒன்றுக்கு டபுளாக வரும். அதுதான் நம்மளுடைய எப்படி சொல்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா? கோல்டில் தூக்கி போடுங்க. கோல்டு வந்து நம்ம கலாச்சாரம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட பாதுகாப்பு. ஒரு அவசரம் ஆத்திர அவசரம்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு எடுக்கிறது நம்மகிட்ட நகை இருக்குது, எவன்கிட்டையும் கேட்டு நிற்க வேண்டாம். செயின் வச்சுருக்கியா குடு, நான் அடகு வச்சுட்டு வரேன், இன்றைக்கி இந்த இதை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம், எவன்கிட்டையும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்து நிற்கும். நமக்கு ஒரு தைரியமும் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கோல்டெல்லாம் சும்மா ராக்கெட் ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நீங்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உதவும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா 3000 இருந்தது, 6000 இருந்தது, இந்த வருஷம் 12,000 இருக்குது. அடுத்த வருஷம் 24 கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்குறதுல தப்பே கிடையாது. நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன், கோல்டு எப்படி வாங்கணும், வச்சிருக்க நகையை வச்சுட்டு எப்படி புதுசாக எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். எப்போவுமே நகையை வந்து விற்றுறாதீங்க, அதை வச்சுட்டு நகையை அடகு வச்சுட்டு புதுசாக வாங்குங்க, அதுதான் நமக்கு லாபம். ஏன்னா இப்போ இருக்க ரேட்டில் நகை, அதாவது மண்ணில் போடுறதோட பொண்ணில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மந்த்லி கோல்டு ஸ்கீம் இல்லை ஃப்யூச்சரில் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். கடன் இருந்தால் என்ன தெரியுமா செய்யணும்? மெயினான விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கடனை கிளியர் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா அந்த 5 லட்ச ரூபாய் கடன் வச்சுக்கிட்டே நான் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு கடனை ஃபுல்லாக முடிச்சிருங்க. கிரெடிட் கார்டில் நிறைய பேர் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, பர்சனல் லோன் நிறைய இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ரும், நம்மளை வந்து வளர விடவே செய்யாது, அதுக்குள்ளேயே நம்மளை தள்ளி விட்டுரும். அதாவது ஒரு குழி மாதிரி, அந்த பாதாள கிணத்துக்குள்ளே நம்ம வந்து விழுந்துருவோம். வடிவேலு சொன்ன மாதிரி அங்கே போகாத, அது பாதாள கிணறு அப்படிம்பாம்ல, எங்கே போனாலும் என் பின்னாடியே வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் இது, நம்ம பின்னாடியே இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால எதுக்கு கிட்ட போகாதீங்க, மேக்ஸிமம் கடனை அடைச்சிருங்க. 2026 இந்த பழக்கத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி வைக்கணும். என்னதெல்லாம் தேவையில்லாத ஷாப்பிங், செலவை ஃபுல்லாக எழுதி வைங்க. 30 டேஸ் ரூல் போடுங்க. உங்களுக்கு நீங்களே ரூல்ஸ் போடுங்க, சரியா? ஏன்னா நம்ம தான் ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பண்ணணும். நம்ம சேவிங்ஸ் பண்ணாலே நம்ம புருஷங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸ்க்கு உள்ளே வந்துடுவாங்க. பிள்ளைங்களோட லைஃபும் நல்லாயிருக்கும். சேவிங் ஃபஸ்ட்டு, ஸ்பெண்ட் லேட்டர், ஓகேவா? சிறிய மாற்றம் பெரிய வாழ்க்கை. வாரம் வாரம் ஒரு 100 ரூபாய் எடுத்து வச்சு பாருங்களேன். ரொம்ப வேண்டாம், வாரத்துக்கு ஒரு 100 ரூபாய், 2 வாரம் 200 ரூபாய். இதுவே 52 வாரம் 52, ஐயோ வாய் கொள்ளுறது, 5200 ரூபாய்.
எண்டில் பார்த்தீங்கன்னா 1,37,000 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு டிசிப்ளினாக ஒரு வாழ்க்கை, ரிலீஃபான நிம்மதியான ஒரு லைஃப் நமக்கு வந்து அமைஞ்சிரும். ஸோ வாரத்துக்கு 100 ரூபாய் தான்ப்பா, ரொம்பலாம் அவங்ககிட்ட கேட்கல. 100 100 ரூபாய் மட்டும் போட்டு பாருங்களேன், நம்ம லைஃப் நல்லா இருக்கும். நம்மளோட லைஃப் நல்லா இருந்தாலும் நம்ம குழந்தைங்களோட லைஃப்பும் செம்ம ஹாப்பியாக இருக்கும். உங்களை யாரும் காப்பாற்ற வரவே மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை காப்பாற்ற எவனாவது வருவான் ஹீரோ மாதிரி நினச்சிங்கன்னா சத்தியமாக வரமாட்டாங்க. நம்மளை நம்ம தாண்டா காப்பாற்றணும். உங்களை நீங்களே காப்பாற்றிக்கங்க, வேறு வழியே கிடையாது. இன்றைக்கி சேமித்தா பணம் நாளைக்கு உங்கள் கண்ணீரை கண்டிப்பாக துடைக்கும். எந்த அவசர காலத்துலேயுமே பணம் உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். என்னோடய ரூல்ஸ் இதுதான். ஒரு அவசரத்துக்கு நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன், இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இதுவே உங்கள் கையில் ஒரு செயினோ இல்லை ஒரு நகையோ இருந்துச்சுன்னா அது தாராளமாக உங்களுக்கு உதவும். ஸோ இது இவ்வளோதான்ப்பா நான் சொல்ல வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே குடும்பம் ஒரே வாழ்க்கையை ஜாலியாக நிம்மதியாக வாழலாம். வீடியோ பிடிக்கும் நான் நம்பிக்கையோடு போயிட்டு வரட்டா? டாட்டா, பைமா, நாளைக்கு பார்க்கலாம்.